இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் sani peyarchi எப்பொழுது, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டா அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டா? திருக்கணித பஞ்சாங்கம் சொல்லுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி sani peyarchiன்னு சொல்லுது. அதாவது குரோதி வருடம் பகைக்கேடு ஆண்டு பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள், அதாவது இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை இரவு ஒம்பது நாற்பத்தி நாலு மணிக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு sani bhagavan பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு திருக்கணிதம் சொல்லுது. அதே வாக்கிய பஞ்சாங்கப்படி விசுவாவசு வருடம் உலக நிறைவு ஆண்டு மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள், அதாவது மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை sani bhagavan கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார் அப்படிங்கிறத வாக்கியம் சொல்லுது. சரி, வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்னா என்ன? வாக்கிய பஞ்சாங்கங்கிறது நாலு யுகமாக ஃபாலோ பண்ணுறது இந்த வாக்கிய பஞ்சாங்கம் தான். அந்த முதல்